அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ITTI MUKILAN. அதிர்ஷ்டம் கூரை பிடிச்சிட்டு குட்டுங்க நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்க மாட்டோம். சாதாரண கண்டக்டராக இருந்தவர், பஸ்ஸு கண்டக்டராக இருந்தவர் திடீர்னு பார்த்தா கோடீஸ்வரன் ஆயிருக்காரு கேரளாவில். லாட்டரியில் அடிச்ச பெரிய ஜாக்பாட்டு. வாங்க என்ன வீடியோ பார்க்கலாம். கேரளா மாநிலத்தை சேர்ந்த பஸ்ஸு கன் பிரைவேட் கம்பெனி bus contacter. அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறாரு. அந்த வேலையில் வந்து அவருக்கு வருமானம் வருது, மாதம் முப்பதாயிரம் இருபதாயிரம் சம்பாதிக்கிறாரு, ஓடுது. ஆனால் அவருக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. எப்படியாவது பணக்காரன் ஆயிரணும், பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆர்வத்தில் அவர் வந்து lottery சீட் எடுக்கிற ஒரு பழக்கம் வச்சிருக்காரு. அவர் அந்த பழக்கத்தில் வந்து கண்டிப்பாக பாஞ்சு வருஷமாக எடுக்காது போல், என்னைக்காவது விழுந்துருமாங்கிற நம்பிக்கையில் ஒரு ஆர்வத்தில் எடுத்துகிட்டே கம்மியாக வராரு. அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த பஸ் ரூட்டில் போகிற வழியில் ஒரு lottery சீட்டு கடையில் lottery எடுக்க ஆரம்பிக்கிறாரு. எப்போ அதே கடையில் எடுப்பார் போல் எடுக்கிறாரு. எடுத்ததுக்கப்புறம் அவர் வந்து எடுத்துட்டு காசு கொடுக்கல லாட்ரிக்கு, அந்த சீட்டை அவர்கிட்ட போக கடையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த லாஸ்ட் நம்பர் மட்டும் நோட் பண்ணிட்டு போயிடுறாரு. அடுத்த நாள் குழுக்கள் நடக்குது. குழுக்கள் நடக்கும்போது அவருக்கு அந்த லாஸ்ட்ல ஒரு சீட்டுக்கு, அஞ்சு சீட்டில் ஒரு சீட்டுக்கு மட்டும் ஒரு கோடி ரூபாய் விழுது. கடைக்காரர் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட சொல்றாரு. சொல்லும் போது ஒரு கோடி ரூபாய் பணம் வந்திருக்கு, வந்து வாங்கிக்கணும்னு, சும்மா கலாய்க்காத, கேலி பண்ணாத அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இல்லை, ஒரு போகவும் இல்லை. ஒரு வலுக்கட்டாயமாக கூப்பிட்டோன்னே இவர் நம்பிக்கை இல்லாமல் போறாரு. இவர் போனதுக்கப்புறம் எல்லாம் இந்த சீட்லாம் செக் பண்ணிட்டு, செக் பண்ணதுக்கப்புறம் பேங்க்கு போய் பணத்தை ரெஸ்கியூ பண்ணிட்டு எல்லாம் வந்துடுறாங்க. இவர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது மீடியாக்காரங்க சொல்றாரு, இவர் எனக்கு நம்பிக்கையே இல்லை, சும்மா சொல்ல நினைச்சேன், எனக்கு பெரிய ஆஃபர், நான் ரொம்ப வருஷமா எடுத்துட்டு இருக்கேன், கிடைக்கும் கிடைக்கும் நம்பிக்கை இல்லை, பெரிய ஆஃபர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த பணம் எனக்கு பெரிய உதவியாக இருக்கும், என் பொண்ணு கல்யாணத்துல வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன்னா எல்லா மாநிலத்திலையுமே lottery சீட்டு இது அலோடு கிடையாது, கேரளா மட்டும்தான் இருக்குது. கவர்மெண்ட் அப்ரூவலாக பண்ணுறாங்க. அது வார வாரம் குழுக்கம் நடந்துட்டு இருக்கும், டென் டென் டேஸாக நடந்துகிட்டே இருக்கும். வாரத்தில் வாரம் வாரம் நடக்குமாமா. இங்கே வந்து லாஸ்ட் டைம் ஒரு டைம் கேள்விப்பட்டிருப்போம், ரப்பர் வெட்டுற தொழிலாளிக்கு கோடிக்கணக்கில் பணம் வந்தது, ஆட்டோ ஓட்டுநருக்கு விழுந்தது, இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம். கண்ணியாக விழுந்துட்டா இருக்குது எல்லாத்துக்கும். இவருக்கு விழுந்தது பெரிய ஆச்சரியம், நம்ம இத்தனை வருஷமா எடுத்து விழுகலை, இப்போ விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த மனநிலைமையில வந்து இந்த கவுண்டமணி சொல்லுவார்ல காமெடி, இந்த lottery சீட்டில் எனக்கு ஒரு கோடி வந்திருக்கு, இந்த பஸ் என்ன ரேட்டு கேளு, இந்த ரோடு என்ன ரேட்டு கேளு அப்படின்னு, அந்த காமெடி தான் ஞாபகம் வருது. ஏன்னா அந்த பிரைவேட் கம்பெனியில் பஸ்ஸு கண்டக்டர் இருந்தவருக்கு ஒரு கோடி வந்தால் பஸ்ஸு பஸ் என்ன ரேட்டு கேளுங்கிற மாதிரி மனநிலைமை வரும்ல, அந்த மாதிரி காமெடி ஞாபகம் வருது. லக்கு யாருக்கு எப்போ அடிக்கும்னு சொல்லவே முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.